வணக்கம். இன்றைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான செய்திகளை தான் பார்க்க போகிறோம். முதல் விஷயம், ரஷ்யா நமக்கு சுகாய் Su-57 விமானத்தை ஆஃபர் பண்ணுறதுக்கு தான் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்தியா வரப்போகிறதா ஒரு செய்தி ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, கடந்த 4 வருஷமாக MiG-21 போர் விமானத்தில் இருந்து சுகாய் Su-30 போர் விமானம் வரைக்கும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மறைந்த பிபின் ராவத் அவர்களோட ஆக்சிடென்ட்ல இருந்து கிட்டத்தட்ட எல்லா போர் விமானங்களோட விபத்துகள் மற்றும் அதோட காரணங்களை இந்திய விமானப்படை ஒரு டாக்குமெண்ட்டாக பார்லிமெண்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல Su-57 டீல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். சுகாய் Su-57 போர் விமானத்தை இந்திய விமானப்படை வாங்கணுமா வேணாமா அப்படின்றத இந்திய விமானப்படை தான் இவாலுவேட் பண்ணணும். பட் அதை தாண்டி மூன்றாவதாக ஒரு விஷயம் இருக்குது. அதாவது தேர்ட் பார்ட்டி மூலமாகவும் இந்த விமானங்களை வாங்க முடியும். அதுதான் கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் அக்ரிமெண்ட். இப்போ ஒரு ரூலிங் பார்ட்டி அதோட அந்த ஒரு பவர்ஸை யூஸ் பண்ணி இந்திய விமானப்படையோட இவாலுவேஷன் இல்லாமல் சில போர் விமானங்களையோ இல்லை இராணுவ தளவாடங்களையோ கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் அக்ரிமெண்ட்டில் வாங்க முடியும். இப்படி வாங்குறது வந்து பாலிடிக்ஸ். அதாவது நம்ம இந்திய அரசாங்கமும் அண்ட் அந்த இன்னொரு அரசாங்கமும் நட்பு வந்து நல்ல நிலைமையில போகிறதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு சில டீல்ஸை இந்திய விமானப்படையோட கன்சர்ன் இல்லாமலும் அவங்களால பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு டீல் தான் 36 ரஃபேல் போர் விமானங்கள். இப்போ இந்திய விமானப்படையை பொறுத்த வரைக்கும் அவங்க MRFA அப்படின்ற ஒரு டீலை தான் கொடுத்தாங்க. MRFA அப்படின்றது 120 போர் விமானங்கள். அந்த 120 போர் விமானங்கள் வந்து ரஃபேல் போர் விமானங்களாக தான் இருக்க அதிக வாய்ப்புகள் இருந்துச்சு. பட் அந்த MRFA deal முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்டர் கவர்மெண்ட் டீல் அப்படின்றதன் மூலமாக கவர்மெண்ட் டு கவர்மெண்ட்டே முடிவு பண்ணி 36 ரஃபேல் போர் விமானங்களை வாங்கினாங்க. இப்போ அதே மாதிரி ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வந்து பிரதமர் மோடியோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு 60லேருந்து 70 Su-57ஓட எக்ஸ்போர்ட் வேரியண்ட் Su-57E அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியண்ட்டை விற்க போகிறதா ரஷ்யன் ஸ்டேட் மீடியாஸ் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம சைட்லேருந்து வந்த செய்தி கிடையாது, இது ரஷ்யன் ஸ்டேட் மீடியாவிலேருந்து வந்த செய்தி. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு டீல் அப்படின்றது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இந்தியன் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பார்லிமெண்ட்டில் நடந்த ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் அப்படின்றது கம்மியாகிக்கிட்டு இருக்குது. அதுக்கு மேலும் அதிகமான போர் விமானங்களை ஆர்டர் பண்ணுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள். ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள்லையுமே ஒரு சில முக்கியமான விஷயங்களை பார்லிமெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, F-35 not offered, Su-57 not completed அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது F-35 இப்போ வரைக்கும் ஒரு ப்ராப்பரான ப்ரொப்போசிஷனாக அமெரிக்கன்ஸ் ஆஃபர் பண்ணலை. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு சில காங்கிரஸில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, F-35 இந்தியாவுக்கு ஆஃபர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. மற்றும் அமெரிக்கா இன்டைரக்டாக ஏரோ இந்தியாவுக்கு F-35 கொண்டு வராங்க, F-18 super ஹார்னட்ஸை கொண்டு வராங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை அமெரிக்கா சொல்கிறாங்க.
ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டாக்டிஸ். இந்த டாக்டிஸை சிம்பிளாக உங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, சில முக்கியமான கார் பிராண்டு, அதாவது போர்ஷே மாதிரியான கார் பிராண்டெலாம் அவங்க ஒரு காரை மட்டும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஒரு கார் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அதாவது போர்ஷாவில் ஒரு கார் இருக்குது, போர்ஷா GT3 RS அப்படின்னு சொல்லி. இந்த GT3 RSன்றது one of the best Porsche car in the world. செம்மையாக இருக்கும், செம்ம ஸ்டைலிஷான காரு. ரேஸுன்னு வந்துட்டு அந்த காரை அடிச்சிக்கவே முடியாது. ஆனால் இந்த காரை எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. போர்ஷே டீலர்ஸ் எத்தனை டீலர்ஸ் இருந்தாலும் அந்த ஒரு டீலருக்கு ஒரு வருஷத்துக்கு 2 கார் தான் அலோகேட் பண்ணுவாங்க. வெறும் 2 கார் தான். இப்போ இந்த 2 காரை வாங்குறதுக்கு அந்த டீலரில் கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் வந்து லைனில் நிற்பாங்க. அப்போ அந்த டீலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த போர்ஷே டீலர்கிட்ட இருக்கிறதுலையே சேல் ஆகாத போர்ஷே கார்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது அவங்கக்கிட்ட சில போர்ஷே கார்ஸ் வந்து சேல் ஆகாமல் இருக்கும். சில எலக்ட்ரிக் கார்ஸ்லாம் வந்து சேல் ஆகாது போர்ஷில். அந்த எலக்ட்ரிக் கார் எல்லாத்தையும் வாங்க சொல்லுவாங்க. நீங்கள் இந்த 3 எலக்ட்ரிக் காரை வாங்குங்க, வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நான் போர்ஷிட்ட மெயில் பண்ணி இந்த GT3 RS கொடுக்குறேன் அப்படின்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த GT3 RS அப்படின்றது இன்வைட் ஒன்லி. அதாவது இந்த காரை யார் வாங்கணுன்றதை அந்த போர்ஷ் கம்பெனி நிறுவனம் தான் முடிவு பண்ணும். நம்ம போய் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அவங்களாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு வேணுமா அந்த காரை நீங்கள் வாங்கிக்கிறீங்கன்னா போய் இந்த டீலர்கிட்ட போய் வாங்குங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட டீலர் அவங்கக்கிட்ட இருக்கிற பழைய ஸ்டாக்கை இந்த GT3 RSஐ உங்களை வாங்க வைக்கிறதன் மூலமாக தள்ளி விடுவாங்க. இப்போ டேரெக்டாக போர்ஷ் கம்பெனி ஒரு சில பேரை கூப்பிட்டு, கஸ்டமர்ஸை கூப்பிட்டு, அதாவது போர்ஷுக்கு லாயலாக இருக்கிற கஸ்டமர்ஸை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட இன்வைட்டை கொடுத்து நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி டீலர்ஸுக்கு வரக்கூடிய இந்த 2 மினிமம் அலோகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அலோகேஷன்ஸை டீலர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது டீலர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்க ரூல் வந்து இருக்கிறதுல லாயலான போர்ஷ் கஸ்டமருக்கு இந்த கார்ஸை கொடுங்க அப்படின்றது தான். லாயல்ட்டி அப்படின்னா அதிகமான போர்ஷ் கார்ஸை வந்து கடந்த ஒரு 20 வருஷத்தில் அவங்க வாங்கியிருக்கணும் அந்த கஸ்டமர். அப்படி வாங்கினவங்களுக்கு இந்த காரை கொடுங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க டீலர்ஷிப்பில் விற்காத காரை, ஒரு 3 கார் விற்காமல் இருக்குது, இந்த காரை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, வாங்கினீங்கன்னா உடனே GT3 RS உங்களுக்கு நான் அலோகேட் பண்ணுறேன் அப்படின்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிராண்ட் வந்து ஒரே ஒரு மாடலை ரிலீஸ் பண்ணி அந்த மாடலோட ப்ரொடக்ஷனை லிமிட் பண்ணி ஒரு லிமிட்டட் சீரீஸ் காராக மாற்றி அந்த லிமிட்டட் சீரீஸ் காரின் மூலமாக அந்த பிராண்டுக்கு கீழே இருக்கிற மற்ற கார்ஸை வந்து விற்பாங்க, விற்காத கார்ஸை வந்து விற்பாங்க. இப்போ அதே மாதிரி அமெரிக்கன்ஸும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, F-35 நான் உங்களுக்கு தரேன், F-35 அப்படின்றது வந்து ஒரு GT3 RSஐ கன்சிடர் பண்ணிக்கோங்க, இதை நான் தரேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கீழே இருக்கிற F-16, அதாவது F-16ல் வந்து இப்போது பெருசாக யாரும் வாங்குறது கிடையாது. ஏன்னா F-16 வந்து யாரெல்லாம் வாங்குறாங்க அப்படின்னா தேர்ட் ரேட்டட் கண்ட்ரிஸ் தான் வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் MRFAல F-21 push பண்ணுவாங்க. F-16 பேர் மாற்றி F-21 வச்சு F-21 push பண்ணி MRFAல நீங்கள் இதை வாங்குங்க, நான் உங்களுக்கு அடுத்த டீலில் F-35 தரேன் அப்படின்பாங்க. இப்போ உங்களுக்கு கான்செப்ட் புரியுதா? இதுதான் அல்ட்ரா கேபிட்டலிசம். ஸோ இந்திய அரசாங்கமும் இது தெரிஞ்சு தான் என்ன சொல்கிறாங்க, F-35 not offered அப்படின்றாங்க. அதாவது F-35 போர் விமானத்தை அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு இல்லை, ஆனால் அந்த போர் விமானத்தை டைரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட இருந்து காசு பூரா உறிஞ்சி எடுத்துட்டு தான் நம்மளை ஏதாவது கரும்பு சக்கைக்குள்ளே மிஷினுக்குள்ளே அனுப்புகிற கரும்பு மாதிரி நம்மகிட்ட இருந்து எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துகிட்டு தான் F-35 கொடுப்பாங்க. அதனால F-35 not offered அப்படின்றத சிம்பிளாக ஒரே ஸ்டேட்மெண்ட்டில் முடிச்சிட்டாங்க. அண்ட் Su-57 பொறுத்த வரைக்கும் not complete அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. Su-57 பொறுத்த வரைக்கும் ரஷ்யன்ஸ் இப்போ வரைக்கும் மாடிஃபிகேஷன்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் Su-57 இருக்கிற நாசில்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ இப்படி கண்டினியூஸாக அவங்க மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நம்ம இந்த நேரத்தில் டீலை போட்டு இன்கம்ப்ளீட்டான Su-57 வாங்கிடக்கூடாதுன்னு சொல்லி Su-57 not complete அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இப்படி ஃபிஃப்த் ஜெனை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது அப்படின்றது எல்லாரோட கருத்தும் தான். ஸோ இந்திய அரசாங்கம் ஒரு கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் டீலில் 60 to 70 Su-57 வாங்குமா, இல்லை பார்லிமெண்ட்டு பேச்சப்படி இப்போதைக்கு நம்மளால் எந்த ஃபிஃப்த்து ஜெனையும் வாங்க முடியாது, AMCA தான் ஒரே வழின்ட்டு போகுமான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் அடுத்து நம்ம இந்த ஆக்சிடென்ட்ஸை பற்றி பார்க்கலாம். ஆக்சிடென்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கடந்த 4 வருஷத்தில் மல்டிபிள் ஜெட்ஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஹெலிகாப்டர்ஸ் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இதில் கிரண் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரெயினர் ஏர்கிராஃப்ட்டுமே ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இப்போது MiG-21, MiG-23, MiG-27, MiG-29, Sukhoi Su-30, LCH அப்புறம் Mi-17 சொல்லி எல்லா விதமான ஏர்கிராஃப்ட்ஸும் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. இது போக சில டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்டும் ஜாகுவார், சீட்டாக் மாதிரியான ஹெலிகாப்டர்ஸுமே இந்த ஆக்சிடென்ட்ஸில் இன்க்ளூட் ஆயிருக்கு. ஹாக் ஹெலிகாப்டர்ஸும் இன்க்ளூட் ஆயிருக்கு. இப்போது இது எல்லாத்துலேயுமே 4 வருஷத்தில் நடந்த விஷயங்களில் அதில் ப்ராப்பராக ஃபாரின் ஆப்ஜெக்ட் டேமேஜ், அதாவது FDO, அப்புறம் ஹியூமன் எரர் சர்வீசிங், ஹியூமன் எரர்லையும் சர்வீஸில் என்ன பிரச்சனை நடந்திருக்கு, அண்ட் ஹியூமன் எரர் ஏர்க்ரூ, அதாவது பைலட்ஸ் என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்றது, அப்புறம் பேர்ட் ஸ்ட்ரைக், அதாவது பறவை என்ஜினுக்குள்ளே போகிறதன் மூலமாக நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்ஸு எல்லாத்தையுமே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த டேட்டாவை நம்ம பார்க்குறதன் மூலமாக எத்தனை விமானங்கள் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு இந்திய விமானப்படையில் அண்ட் எது தான் அதோட காரணம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்போ நமக்கு கன்சர்னிங்காக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் டிஃபெக்ட் தான். ஏன்னா இப்போ நமக்கு கன்சர்னிங்காக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் டிஃபெக்ட்டு, அப்புறம் ஹியூமன் எரர் சர்வீசிங். இப்போ ஒரு விமானத்தை நம்ம உள்ளே எடுக்கிறோம், எடுத்து அந்த விமானத்தை சர்வீஸ் பண்ணுறோம். சர்வீஸ் பண்ணுற இடத்துல ஏதாவது நட்டு போல்ட்டை போடாமல் வச்சு அதனால் விபத்து நடந்துச்சு அப்படின்னா அது பெரிய பிரச்சனை. கூடுதலாக ஒரு விமானத்தில் ஒரு உதிரி பாகம் இருக்குது, அந்த உதிரி பாகம் அதோட லைஃப் டைமை வந்து கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது போயிருச்சு அப்படின்னா அதுவும் நமக்கு பிரச்சனை. இப்போ இந்த ரெண்டு முக்கியமான கன்சர்ன் வந்து நமக்கு இருக்குது. இதை தாண்டி ஹியூமன் எரர் ஏர்க்ரூ அப்படின்றத நம்மளால் முழுமையாக கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. முழுமையாக 100% நம்மளால் கொண்டு வர முடியாது, அதை குறைக்க தான் முடியும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் மனித மூளை அப்படின்றது தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். பர்ஃபெக்டான ஒரு ஹியூமன் பிரெயின் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ ஹியூமன் எரர் ஏர்க்ரூ வந்து நம்மளால் குறைக்க தான் முடியும்.
ஆனால் அதை முற்றிலுமாக போக்க முடியாது. பட் ஹியூமன் எரர் சர்வீசிங்கன்றதையோ இல்லை டெக்னிக்கல் மேனுஃபேக்சரையோ நம்மளால் ஜீரோ கொண்டு வர முடியும். ஹியூமன் எரர் சர்வீசிங்கை தாண்டி டெக்னிக்கல் மேல்ஃபங்க்ஷனை, டெக்னிக்கல் டிஃபெக்டை நம்மளால் ஜீரோ கொண்டு வர முடியும். இதுதான் நம்மளோட முக்கியமான கன்சர்ன். அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 18லேருந்து 21 அந்த காலகட்டத்தில் MiG-21 வந்து அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. MiG-21 எல்லாத்துலேயுமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் டிஃபெக்ட் தான். அண்டு Su-30 கூட எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஹியூமன் எரர் ஏர்க்ரூ. அப்புறம் கிரண் அப்படின்னு எடுத்தீங்கனாலும் ஹியூமன் எரர் ஏர்க்ரூ. Mi-17 அப்படின்னு எடுத்தீங்கனாலும் human error aircrew. Most of the aircrafts வந்து ஹியூமன் எரர் ஏர்க்ரூவில் தான் இருக்குது. சர்வீசிங்கில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது வந்து ஒரு MiG-27 விமானம் 4/9/2018 ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இதை தாண்டி இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த MiG-21ஓட டெக்னிக்கல் டிஃபெக்ட் தான். இந்த டெக்னிக்கல் டிஃபெக்டில் ஒரு முக்கியமான கன்சர்ன் வந்து ஒளிஞ்சிருக்கு. இதை நான் பல வீடியோக்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன். MiG-21 வந்து ஒரு பழைய ஏர்கிராஃப்ட்டு. இந்த ஏர்கிராஃப்டை நம்மளோட விமானப்படையிலேருந்து நீக்கியே ஆகணும். அப்படி நீக்கலை அப்படின்னா ஹைலி ட்ரெயின்டு பைலட்ஸை நம்ம இழக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு. இப்போ அது மாதிரி தான் 25/9/19 ஒரு டெக்னிக்கல் டிஃபெக்ட்னால MiG-21 காலி ஆகுது. 5/1/2021 டெக்னிக்கல் டிஃபெக்ட்னால ஒரு MiG-21 காலி ஆகுது. இது மாதிரி இன்னும் ஒரு 4 கேஸ் இருக்குது. கூடுதலாக ஒரு MiG-29 aircraft 8/5/2020 technical டிஃபெக்ட்னால காலியாகிருக்கு. இந்த மிக் சீரியஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏர்கிராஃப்ட்ஸ் பழசாயிருச்சு அப்படின்னா அதில் டெக்னிக்கல் மேல்ஃபங்க்ஷன் அப்படின்றது அதிகமாக நடக்குது. அதாவது ஒரு உதிரி பாகம் அதோட லைஃப் ஸ்பேனை முடிக்காமல் அதுக்கு முன்னாடியே டிஃபெக்ட் ஆகி அந்த உதிரி பாகம் அப்படின்றது ஒரு செயின் ஆஃப் ரியாக்ஷனை ஏற்படுத்தி ஒரு ஏர்கிராஃப்டையே காலி பண்ணிடுது. கூடுதலாக பைலட்டோட லைஃபையும் காலி பண்ணிடுது. இப்போ இது நமக்கு பெரிய கன்சர்ன். இந்த கன்சர்னால தான் நம்மளோட இந்திய விமானப்படை மற்றும் இந்திய கப்பற்படை அடுத்த மீ சீரீஸை வாங்குறதுக்கு தயங்குறாங்க. அதாவது மீ சீரீஸ்னால் முக்கிய நிறுவனத்திலேருந்து வரக்கூடிய சீரீஸ் ஆஃப் ஏர்கிராஃப்ட்ஸை வாங்குறதுக்கு தயங்குறாங்க. பட் MI-17 அப்படின்னு சொல்லக்கூடியது ஹெலிகாப்டர் சீரீஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வந்ததே கிடையாது. அது இந்த ரிப்போர்ட்லேயே நமக்கு தெளிவாக தெரியுது. பெருசாக எந்த ஒரு டெக்னிக்கல் டிஃபெக்ட்டும் கிடையாது. நடந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹியூமன் எரர் ஏர்க்ரூ தான், ஹியூமன் எரர் சர்வீசிங் கூட இல்லை. ஸோ அந்த அளவுக்கு இந்த மிக்கையான் நிறுவனத்தோட விமானங்களோட டிஃபெக்ட்ன்றது நமக்கு வெளிப்படையாக தெரியுதுன்றப்ப இதற்கான ஆக்ஷன்ஸை நம்ம எடுத்தாகணும். கூடிய சீக்கிரம் MiG-21 bisons எல்லாத்தையுமே நம்மளோட விமானப்படையிலேருந்து தூக்கணும். மற்றும் MiG-29ஐயும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நம்மளோட இந்திய கப்பற்படை மற்றும் இந்திய விமானப்படையிலேருந்து நீக்கணும். அதாவது அதோட லைஃப் ஸ்பேனை முடிக்கிற வரைக்கும் இழுக்காமல் கொஞ்சம் முன்னாடியே நமக்கு சான்ஸ் கிடச்சா அதை நீக்கிடணும் அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இப்போ நம்மளோட மறைந்த முன்னாள் பிபின் ராவத் அவர்களோட கேஸுக்கு வருவோம். அவரோட அந்த ஹெலிகாப்டர் கிராஷ் ஆகிருக்கு இல்லையா, அதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் ஹியூமன் எரர் ஏர்க்ரூ அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சிடென்ட் நடந்ததுக்கான காரணம் அந்த விமானத்தை அந்த நேரத்தில் ஆப்ரேட் பண்ண பைலட்ஸால் தான் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறையவே தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.